மறுபடியா? ஓ, இது இது எந்த அன்சையால எந்த அன்சைக்கு வந்திக்கிறாங்க கட்ட உத்தரவு எடுக்க? ஆ ஓ ஓ இல்ல, எங்கட பக்கம் தான் எங்கட பக்கம் தான் தான் சொல்லி கொண்டிருக்கிறீ. ஐத்தா எங்களை எங்களை பார்க்க வந்து கொண்டே ஏ இருக்கிறான் தெரியுமா? எல்லாம் எங்கட பக்கம் தான். தாண்டைக்கு தொ சோப்பு தொப்பி போட்டு வந்தான் அவனே எங்கட பக்கம் வந்து தான் சொன்னீங்க. கட்ட உத்தரவே எடுத்துட்டு போனான் போனதான். எங்க உலகம் அழிய போலதான் வருவான்னு தெரியா? எல்லாம் எங்கட பக்கம் தான். சரி பாருங்கள் என்ன நடக்குதுன்னு. சரி, අවසර දා පාරක් වෙනවා පොලිසියේ මදර්සා ඇතුළට.
இது மதரசாக்கா?
ஓ, இவனுக்கு பைத்தியம்.
ஏ
இவனுக்கு எல்லாம் எங்கட பக்கம் தான் எங்கட பக்கம் தான் கொண்டு வாரவனுக்கு எல்லாம் கட்ட உத்தரவு கொடுத்து கொண்டு இருக்கிறான். படிச்சிருந்து அறிவு இல்லை தெரியுமா? இதுதான் எங்கட பக்கம் தான், எல்லாம் எங்கட பக்கம். அப்ப எங்கட பக்கம் தான்டா நீ என்னது உட்கார வச்சு உட்கார அவனுக்கு பேச்சு கொடுத்து கொண்டீங்க. ஆஹ் இந்த நான் பார்த்து கேட்டு கொண்டு தான் இருக்கிறேன் எல்லாத்தையும். அங்க என்ன பேசுறான் நான் இங்கே இருந்து கேட்கிறேன். எனக்கு இங்கேருந்து தட்டிவிடு ரெக்கார்டிங் ரெக்கார்டிங் தட்டிவிட்டு இங்கேருந்து எனக்கு தூக்கி ஃபேஸ்புக்கில் போடு. இப்படி எங்களுக்கு சரியான கரைச்சல் தாரான். ஹஸ்ரத், நீ அவன்கிட்ட கையில கொஞ்சம் போனை கொடுங்க ஹஸ்ரத், கொஞ்சம் கொடுங்க. ආයුබෝවන් මහත්තයා, කොහමද? මේ මොනවද මේ මොනවද තව පාරක් කට උත්තර කියන්නේ? උසාවියට දාලා තියෙන කේස් එක. ඔව්. ආය ආය කොයිද දාලා තියෙන්නේ මේ කම්ප්ලේන් එක? ආ රයිට් ඕකේ. D I G මහත්තයා අපිට මේ පල්ලිය දුන්නා ලියුමක්. ඒ ඉස්සරහ තියෙන මහා පල්ලියේ. ඒ ලියුම කොපියත් අරන් යන්න මේ පෙටිෂන් එක්ක. මේ කට උත්තරත් එක්ක.
ඔව් ඒකත් ගෙනියන්න. ඔව් මම ආජියට මෞලවිතුමාගේ අතේ ෆෝන් එක දෙන්න මම.
ஜப்பான்ல அமெரிக்கா போட்ட அணுகுண்டை விட என் நண்பன் ஆசிப் வித்த குண்டு ரொம்ப பெருசு மக்களே. ஜாக்கிரதையா இருங்க மக்களே.
என்னை காப்பாற்றுங்கள்! அந்த வெட்கமில்லாத அம்ஜத் என் பாவாடையை கேட்டு என்னை துரத்துகிறான்.